வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தமிழ் சினிமாவின் சிம்ம சொப்பனம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவர். தலைவர் தான் நிரந்தரம். அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 வருஷம் ஆச்சுங்க 2.0 படம் வந்து எந்திரன் 2.0. இதுதான் வந்து தமிழ் சினிமாவின் அதிகபட்ச உச்சபட்ச ரெக்கார்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கிட்ட இருக்குன்னா தலைவர்கிட்ட தாங்க இருக்குது. தலைவர் தான் இந்த box office சொப்பனமா இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் உயரத்தில் இருப்பவர் தலைவர் மட்டும்தான். அந்த தலைவரோட இடத்தை இது வரைக்கும் யாருமே தொடல, இனிமேலும் யாரும் தொட முடியாது. ஏன்னா அடுத்த ரெக்கார்டை அவரு தான் பண்ண போறாரு. இந்த எந்திரன் 2.0 அந்த படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த படம் வந்து 6 வருஷம் ஆச்சு. ஆனா 6 வருஷத்துக்கு முன்பாகவே இந்த விஎஃப்எக்ஸ் வந்து எவ்வளோ அழகா எவ்வளோ தத்ரூபமா அப்படி ஒரு நிகழ்வை வந்து நம்ம முன்னாடி அப்படியே ஒரு கிராபிக்ஸ்ல வந்து விஎஃப்எக்ஸ்ல வந்து நம்ம கிட்ட வந்து காட்டி நம்மளை வந்து அல்லப்பட வச்ச வந்து வந்து சங்கர் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டு வந்து நம்ம கொடுத்தே ஆகணுங்க. நின்று பேசுங்க. அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு வந்து நம்மளும் படம் எடுக்க முடியும், நம்மளாலையும் இந்த மாதிரி கிராபிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நிறைய படம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எடுத்த படம் தான் வந்து பாத்தீங்கன்னா பாகுபலி. ஏன்னா இந்த எந்திரன் 2.0 இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் இந்த இந்திய சினிமாலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த மாற்றத்துக்கு மிக முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா தலைவரோட படம் தான் எந்திரன் 2.0. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய சினிமால மிகப்பெரிய ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சினிமாவையே மாத்துச்சுன்னு சொல்லலாம். சினிமால இப்படி ஒரு டெக்னாலஜி இருக்கு, இதெல்லாமே ஃபாரின்ல பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம இந்தியாவிலே இதை பண்ண முடியுமா? தமிழ்நாட்டில் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்காங்களே, இந்தியாவில் இப்படி ஒரு படம் வந்திருக்கே, இந்த படத்தை இந்த மாதிரி கிராபிக்ஸை வந்து நம்மளாலையும் கிரியேட் பண்ண முடியுமா? கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு நிரூபிச்ச படம் பார்த்தீங்கன்னா இந்த 2.0. அதுக்கான உழைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் வந்து அவர் இந்த விஷயத்தை பத்தி கேட்கும் போது இந்த விஷயத்துக்காக ஏகப்பட்ட வீடியோ வந்து நிறைய வந்திருக்கு யூடியூப்ல. நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அந்த 2.0 பத்தி. தலைவர் இதுக்காக கடின உழைப்பு வந்து உழைச்சிருக்காருங்க. அந்த அந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு கொஞ்சம் கூட மூச்சு விட முடியாம வேர்வை அப்படியே சொட சொடன்னு வேர்வை வந்து அதுலேயும் வந்து விடாம வந்து அவர் வந்து நடிச்சு கொடுத்து இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கும் வந்து இந்த ரெக்கார்டை தொடுறதுக்கு எந்த கொம்பனாலையும் முடியாதுங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இடத்துல வந்து இந்த 2.0 இருக்கு. அந்த சூப்பரான ஒரு ரெக்கார்டை வந்து யார் திரும்ப முறியடிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Coolie ரெடியா இருக்குங்க. 1000 கோடி பிளானிங்கோட பக்காவா ப்ரொமோஷன் பண்ணி பக்காவா ரெடி பண்ணி பயங்கரமான ஒரு பிளான்ல வந்து பார்த்தீங்க சன் பிக்சர் வந்து வராங்க. சன் பிக்சரோட ப்ரொமோஷனை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. தலைவர் வந்து பயங்கரமாக இன்ட்ரெஸ்டடாக இந்த Coolie படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த Coolie படம் கண்டிப்பாக அவருடைய பழைய ரெக்கார்டான 2.0 ரெக்கார்டை வந்து பீட் பண்ணி இது வந்து 1000 கோடியை கிராஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும் கனவும் இது அத்தனையும் நடக்கும். இது அத்தனையும் நடப்பதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்மளோட சேனல் வளர்ச்சி அடையும். நம்மளோட சேனல் வளர்ச்சி அடைஞ்சால் தான் என்னால் தொடர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.